ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது மயிலோட அப்பா வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு மூட்டையை கொண்டு போயிட்டு நடு வீட்டில் வச்சுட்டு பாக்கியம் பாக்கியம்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இந்த ஆளுக்கு வேலையே இல்லை, ஏதோ இன்னைக்கு தான் வேலைக்கு போயிட்டு வந்திருக்காரு, எதுக்காக இப்படி சத்தம் போட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்து பார்க்கவும், யோ என்னையா இது இவ்வளோ பெரிய மூட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், நம்ம வீட்டு தேவைக்கான பொருளை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, அவ்வளோ பணமாக உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை நம்ம கடையில் எடுத்துகிட்டு வந்தது தான், நம்ம சாப்பாட்டு செலவுக்கு எல்லாமே எல்லா பொருளுமே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியத்துக்கிட்ட சொல்லுவோம். பாக்கியம் வந்து அதை பிரித்து ஒவ்வொன்றா எடுத்து பார்க்குறாங்க. யோ என்னையா எப்படியும் 6 மாதத்துக்கு தேரும் போல இருக்குது, பரவாயில்லையே, ஆமாம் சம்மந்தியும் மாப்பிள்ளையும் எதுவும் சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே மயிலோட அப்பா இருந்துட்டு, அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, நம்ம சம்மந்தி தானே, நமக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே நம்ம அவங்கள கேட்காம கூட எடுத்துக்கலாம், அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். யோ இதனால் மயிலுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, ஏதாவது விட்டு போயிருக்கான்னு பாரு, நாளைக்கு விட்டு போன பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோட அப்பா சொல்கிறாங்க. பாக்கியமுமே ரொம்ப சந்தோஷமாக எடுத்து ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யோ ஒரு சில பொருளெல்லாம் இல்லையா, உளுத்தம் பருப்பு அதுக்கப்புறம் துவரம் பருப்புன்னு சொல்லிட்டு பருப்பு வகை மட்டும் காணோம், சரி நாளைக்கு வரப்போ அதையும் எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் வந்து சொல்லுவோம். மயிலோட அப்பா இருந்துட்டு, சரி பாக்கியம் விட்டு போன எல்லாருமே லிஸ்ட் எழுதி வை, நாளைக்கு மூட்டையாக பிடிச்சிட்டு வந்துடுறேன், நம்ம கடை தானே, ஏன்னா நான் அங்கே வேலை பார்க்குறேன்ல, வேலை பார்க்குறதுனால இதெல்லாம் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோட அப்பா ரொம்பவே சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாண்டியன் வந்து வெளியே போயிட்டு கடைக்கு வராங்க. உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு, மாமா அங்கே பாரு மாமா, அப்பா வராரு, மயிலோட அப்பா நிறைய பொருளை நம்ம கடையிலேருந்து தூக்கிட்டு போனார்ல, அதுக்கெல்லாம் பதில் நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பழனி இருந்துட்டு, டேய் என்னடா இது என்ன வம்புல மாட்டி விடுற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேற என்ன பண்ணுறது, நீங்கள் தான் சமாளிச்சு ஆகணும், எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் பயங்கர கோவமாக சொல்கிறாங்க. இப்போது பாண்டியன் வந்து கடைக்கு வந்ததுமே நம்ம பழனி திருட்டு மொழி முழிக்கிறாங்க. டே பழனி என்னடா இப்படி முழிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அது ஒன்றும் இல்லை மச்சான், சும்மா தான், ஆமாம் டெலிவரி எல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ எல்லா டெலிவரி முடிச்சாச்சு மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி மயிலோட அப்பா எங்கே, வீட்டுக்கு போயிட்டாரா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மச்சான் அதோ இப்போ தான் போனார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது மயிலோட அப்பா வந்து அந்த பொருளெல்லாம் நிறைய எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா, வீட்டுக்கு தேவையான சாமான்லாம், அதை பற்றி எதுவுமே நம்ம பழனி பாண்டியன் கிட்ட சொல்கிறதில்ல. ஏன்னா சொன்னால் ஏதாவது பிரச்சனை வருமோ, சரி இன்னைக்கு மட்டும் விட்டுருவோன்ற மாதிரி பழனி வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. இப்போது பாண்டியன் இருந்துட்டு, சரி பழனி அதான் டெலிவரி எல்லாம் முடிஞ்சிருச்சுல, 8 மணிக்கு மேலே ஆக போகுது, எப்படியோ நம்ம 9 மணிக்கு தான் கடையை சாத்துவோம், சரி இன்னைக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன், பழனி, சரவணன் இவங்க எல்லாருமே கடையை வந்து பூட்டிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் இங்கே நம்ம சரவணன் கேட்குறாங்க, ஏன் மாமா மயிலோட அப்பா பொருள் நிறைய எடுத்துகிட்டு போனார்ல, அது எதையும் நீங்கள் அப்பா கிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், டேய் விட்றா, இன்னைக்கு ஏதோ போனால் போயிட்டு போகுது. என்ன மாமா சொல்கிற, போனால் போயிட்டு போகுதுன்னு சொல்கிற, எப்படியும் 1000 ரூபாய்க்கு மேலே தான் அவர் செலவு, அதாவது அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிருப்பாரு, அதை அப்படியே விட சொல்கிறியா, ஏதாவது கணக்கில் இடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அப்பா நம்ம ரெண்டு பேரையும் தான் கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து சொல்லவும், பழனியும் டே சரவணா விடுடா பார்த்துக்கலாம், இனிமே அவர் ஏதாவது இப்படி பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பாக மச்சாங்கிட்ட நான் சொல்லிடுவேன், இதெல்லாம் நம்மளால் மறைச்செல்லாம் வைக்க முடியாது, சரி பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் பழனி அதுக்கப்புறம் சரவணன் இவங்க 3 பேருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம கோமதி சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க கையை அலம்பிட்டு வாங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருக்குமே சாப்பாடு பரிமாறுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதி ஒரு மாதிரி முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு, என்ன கோமதி எப்பவுமே சிரிச்ச முகமாக பேசிக்கிட்டே இருப்ப, இன்னைக்கு என்னடா முகத்தை அப்படியே திருப்பி வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியே சொல்கிறாங்க. நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறப்பவே ஏதோ இருக்குன்னு தோணுது, சொல்லு கோமதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை புருஷன் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்தா பொண்டாட்டி வந்து முன்னாடி போய் நின்று அந்த கடையிலையோ இல்லை அந்த தொழிலையோ வேலை செஞ்சால் அவங்க முன்னேறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அன்னைக்கு ராஜ விஷயத்தில் சொன்னீங்க. அப்போது நான் உங்களுக்காக கடையில் வந்து எந்த வேலையுமே செய்யலையே, என்னை குத்தி காட்டி தானே பேசுனீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ அதை தான் மனசில் வச்சுக்கிட்டு இருக்கியா, ஐயோ கோமதி அப்படியெல்லாம் இல்லை கோமதி, எனக்காக நீ எவ்வளவோ செஞ்சுருக்க, நீ இல்லைன்னா நான் கண்டிப்பாக இந்த அளவுக்கு பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்க மாட்டேன், ஓரளவுக்கு பணம் சேர்த்து வச்சிருக்க மாட்டேன், எல்லாமே உன் ராசி தான் கோமதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதிக்கு ஐஸ் வைக்கிறாங்க. போங்கங்க சும்மாவே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், உண்மையாக தான் சொல்கிறேன் கோமதி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் ரூமுக்கு போகிறாங்க. மயில் உட்காந்துட்டுருக்காங்க. மயிலை பார்த்ததுமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. எங்கள் மயில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏ மயில் எழு மேலே எழு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக அப்படியே எந்திரிக்க சொல்கிறாங்க. உடனே என் மயில் இருந்துட்டு, ஏங்க என்னங்க என்னங்க ஆச்சு, எதுக்காக இம்புட்டு கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், கோவப்படாமல் உன்னை கொஞ்சமா முடியும் உன் அப்பா பண்ணிக்கிட்டு இருக்க வேலைக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பயங்கர கோவமாக பேசவும் மயிலுக்கு படபடன்னு வருது. ஐயோ அப்பா இன்னைக்கு வேலைக்கு கடைக்கு போனார்ல, அதனால தான் ஏதாவது இவங்க திட்டுவாங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அம்மா உன்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன் நான், உங்கள் வீட்டில் பேச சொல்லி தான் சொல்லியிருந்தேன், உன் அப்பா எங்கள் கடைக்கு வரக்கூடாதுன்னு தானே சொல்ல சொன்னேன், ஏன் நீ எதுவும் சொல்லலையா என்ன, என்ன உன் அப்பாவை வச்சு உன் வீட்டுக்கு தேவையான பொருளை எல்லாத்தையுமே கடையிலேருந்து ஓசிலேயே எடுத்துகிட்டு போக சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்காத, உன் அப்பன் உன் வீட்டுக்கு, அதாவது உன் வீட்டுக்கு தேவையான மொத்த பொருளையுமே இன்னைக்கு ஒரு மூட்டை கட்டிட்டு போனார், அதெல்லாம் பார்த்து பார்க்க எனக்கு பயங்கர டென்ஷனாக இருந்தது, கடையில் அப்பா இல்லை, கேட்டால் இது நம்ம கடை தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கணக்கு கூட எழுதி வைக்கல, என்ன பொழப்பு இது? ஆமாம், நீங்களாம் வாங்கியே சாப்பிட மாட்டீங்களா? பணம் கொடுத்து வாங்கி சாப்பிட்ற பழக்கமே உங்களுக்கு இல்லையா? மற்றவங்க தலையில் மிளகா அரைச்சிட்டு மற்றவங்களோட வாயை வைத்து அடித்து தான் சாப்பிட்ற பழக்கமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கண்டபடி பேசுகிறாங்க. ஏங்க இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என் அம்மாவும் என் அப்பாவும் யார் வயிற்றையும் அடித்து சாப்பிட கிடையாது, அவங்க உழைச்சி தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்லவும் எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னைக்கு ஒரு நாள்லேயே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா என்ன தாங்க நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் தெளிவாக கேட்கவும் கடையில் அவங்க அப்பா சொல்ல சொல்ல கேட்காம பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போன விஷயத்த சொல்கிறாங்க. இந்த விஷயம் அப்பாவுக்கு கூட தெரியாது. அப்பாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா பெரிய பிரச்சனையே வரும், பார்த்துக்கோ, ஒழுங்கு மரியாதையாக உன் அப்பா கிட்ட பேசு. நாளைக்குலேருந்து நீ கடைக்கு வந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக நீ இந்த வீட்டிலே இருக்க மாட்டேன். உன்னை பற்றின எல்லா உண்மையுமே நான் என் அப்பா கிட்ட சொல்லி உன்னை உன் வீட்டுக்கே துரத்தி விட்டுருவேன். உன்னுடைய வாழ்க்கை முக்கியமா இல்லை உன் அப்பா எங்கள் கடைக்கு வேலைக்கு வர்றது முக்கியமா, ரெண்டுத்துல எது முக்கியம்னு சொல்லிட்டு நீயே யோசிச்சுக்கோ. இதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து கீழே பாய் விரிச்சு போட்டு படுத்து தூங்கிடுறாங்க. இங்கே மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அப்பா அம்மா கிட்ட பேசுகிறதா இல்லை புருஷன்கிட்ட பேசுகிறதா, என் வாழ்க்கை மட்டும் ஏன் கடவுளே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே பாக்கியம் பயங்கர சந்தோஷம். இங்கே பாரியா, இன்னைக்கு தான் வேலைக்கு போகினேன், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளையுமே இன்னைக்கு கொண்டு வந்துட்டீங்க. நம்ம பல நாள் சாப்பாடு இல்லாமல் கூட தூங்கியிருக்கோம்யா, இனிமே நம்ம கவலையே பட வேண்டாம், நம்ம சம்மந்தி கடையிலேருந்தே எல்லா பொருளையுமே நம்ம எடுத்துக்கலாம், இனிமே சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது நம்ம வீட்டில், எத்தனையோ நாள் கஞ்சியை குடிச்சு கூட பொழுத போக்கி இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி பாக்கியம், இனிமே நமக்கு எந்த கஷ்டமுமே இருக்க போகிறதில்ல, கடனை ஒவ்வொன்றா அடைச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம சுடருக்கு கல்யாணத்துக்கு தேவையான பணத்தையுமே நான் அந்த கடையில் வேலை செஞ்சு சம்பாதிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அப்பா வந்து சொல்கிறாங்க. இப்போது மயிலோட அப்பா ரொம்பவே பொறுப்பாக பேசுகிற மாதிரியே எங்கள் பாக்கியத்துக்கு தோணுது. கண்டிப்பாக சுடரோட வாழ்க்கையை நம்ம நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருவோம். இந்த ஆள் மட்டும் வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு நம்மக்கிட்ட பணத்தை கொடுத்தாரு அப்படின்னா சுடருக்கு பிரம்மாண்டமாக நம்ம கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். அவள் வாழ்க்கையுமே கரை சேர்த்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இனிமேல் எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, எப்படியோ நம்ம காலத்தை அப்படியே ஓட்டிடலாம் அப்படின்ற மாதிரி பாக்கியம் வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் எங்கள் சரவணன் வந்து கடைக்கு கிளம்புறாங்க. போகிறதுக்கு முன்னாடி எங்கள் மயில்கிட்ட, இங்கே பார், கடைக்கு போய் நிற்பேன், அப்போது உன் அப்பன் வரவே கூடாது, அப்படி வந்தாருன்னா நடக்கிறதே வேற, சொல்லிட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் வந்து கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன், சரவணன், பழனி கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது மயிலோட அப்பா வந்து நிற்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு, வாங்க சம்மந்தி வாங்க, வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் மயிலோட அப்பாவை பார்த்ததுமே சரவணனுக்கு பயங்கர டென்ஷன் ஏறுது. இந்த மயில்கிட்ட எத்தனை டைம் சொல்லியும் அவளுக்கு புத்தியில் உரைக்கவே இல்லைல்ல, இருக்கட்டும் இனி வீட்டுக்கு போயிருக்கு, இன்னைக்கு மட்டும் ஏதாவது ஒரு கடல பாக்கெட்டை எடுத்து ஜோபியில் போட்டார், இல்லை ஏதாவது ஜூஸ் எடுத்து குடிச்சாருன்னா கூட நான் சத்தியமாக விட மாட்டேன்ற மாதிரி சரவணன் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. பழனிக்கிட்ட, மாமா இந்த ஆள் மட்டும் இன்னைக்கு ஏதாவது எடுக்கட்டும், அப்புறம் இருக்குது இந்த ஆளுக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பயங்கர கோவமாக இருக்காங்க. இப்போது பாண்டியன் வந்து வெளியே அதாவது சரக்கு, அதாவது கடைக்கு சரக்கு எடுக்கணும் இல்லையா, செலவு வாங்குறதுக்காக குடோனுக்கு போயிடுறாங்க. அதே சமயம் மற்ற இடத்துக்கும் போயிட்டு வரணும், வேலை விஷயமா வெளியே கிளம்பி போயிடுறாங்க. இப்போது சரவணனும் பழனியும் தான் இருக்காங்க. எல்லா வியாபாரமும் முடியுது. ஈவினிங் 6 o'clock ஆகுது. இப்போது கரெக்டாக ஆரம்பிச்சிடுறாங்க மயிலோட அப்பா. எல்லா அதாவது பருப்பு வகை எல்லாமே பாக்கியம் வந்து என்னெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு லிஸ்ட் எழுதியிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே எடுத்து பேப்பரில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே பழனி இருந்துட்டு என்னங்க அது அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நேற்று நிறைய பொருள் எடுத்துகிட்டு தான் போனேன், எக்ஸ்ட்ரா கூட எடுத்துகிட்டு போனேன், ஆனால் சில பொருள் மட்டும் விட்டு போயிருக்கு, அதை மட்டும் இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே சரவணன் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை, உங்களுக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லையா, மற்றவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு நினப்பு கூடவா இல்லை? இதே வேறு கடைக்கு எங்கேயாவது நீங்கள் வேலைக்கு போயிருந்தா இப்படி பொருளை எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா ஓனர் சும்மா விட்டுருப்பாங்களா? என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவுன்றதே இல்லையா, எங்கே வந்து என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சரவணன் பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க. மயிலோட அப்பா இருந்துட்டு, என்ன மாப்பிள்ள இப்படி என்ன திட்டுறீங்க, விட்டு போயிடுச்சு சில பொருள், அதை மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொன்னதுக்கா இப்படி திட்டுறீங்க, நம்ம கடை தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், நீங்கள் எது எடுத்தாலும் கணக்கில் எழுதுங்க, அப்படி இல்லை முடியல அப்படின்னா பணத்தை கொடுத்துருங்க, ரெண்டும் முடியல அப்படின்னா இந்த கடையில் நீங்கள் வேலையே பார்க்கக்கூடாது, வேலைக்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக நேருக்கு நேராக சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம மயிலோட அப்பா, என்ன தம்பி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம கடை அப்படின்றதுனால தான் எடுத்தேன், என்ன நம்ம கடை நம்ம கடை, நீங்கள் அப்படி என்ன இந்த கடைக்காக கஷ்டப்பட்டுட்டீங்க, நேற்று ஒரு நாள் வேலைக்கு வந்தீங்க, அதுவும் வேலை செய்யலை, நல்லா வயிறு ரொம்ப ஸ்நாக்ஸ் நல்லா சாப்பிட்டீங்க அப்படி தானே, இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் நீங்கள் இப்படி கீழ்த்தரமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, வேலைக்கு வந்தீங்களா வேலையை மட்டும் பாருங்கள், தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து பயங்கர கோவப்படுறாங்க. பழனி இருந்துட்டு, டே சரவணா கொஞ்சம் பொறுமையாக பேசுகிறா, அவர் உங்கள் மாமனாரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே யாராக இருந்தாலும் கடனா வியாபாரம் அப்படின்னா வியாபாரம் மட்டும்தான் பார்க்கணும், தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம், கடைக்கு அப்படின்னு தொழிலுன்னு வந்து இறங்கிட்டோம் அப்படின்னா தொழிலை மட்டும்தான் மாமா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து பழனி வாயவே அடிச்சிடுறாங்க. பழனியுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவுமே மயிலோட அப்பா ஒவ்வொன்றா எடுத்து போட பார்க்குறாங்க. உடனே பழனி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், இப்போ தான் சரவணன் சொன்னான், நீங்கள் என்னெல்லாம் பொருள் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே கணக்கில் எழுதிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படியெல்லாம் எழுத முடியாது, என் பொண்ணை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், இது கூட நான் எடுத்துகிட்டு போகலைன்னா அது என்ன மரியாதை எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னா பணத்தை கொடுத்துட்டு வாங்குங்க, இதுக்கப்புறம் உங்கள் பொருள் மேலே கையை வச்சிங்க நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே மயிலோட அப்பா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாண்டியனுமே வெளியே போயிட்டு இருந்து வராங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம பழனி இருந்துட்டு அது வந்து மச்சான் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு திக்கி திணறாங்க. டேய் பழனி, என்னடா என்ன விஷயம்னு சொன்னால் தானே தெரியும், இப்படி என்ன உள்ளுக்குள்ளேயே அப்படியே அடக்கிற, என்ன சம்மந்தி என்ன சம்மந்தி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோட அப்பாவை கேட்கவும், அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, வீட்டுக்கு தேவையான பொருளை எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொன்னேன், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன எடுக்க விட மாட்டேங்கிறாங்க, என்ன அது எடுக்கிறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சம்மந்தி அதெல்லாம் நிறையவே உரிமை இருக்குது சம்மந்தி அப்படின்னு சொன்னதுமே எங்கள் மயிலோட அப்பாவுக்கு பயங்கர சந்தோஷம். இவங்க ரெண்டு பேரும் என்னை திட்டுறாங்க சம்மந்தி, நான் எனக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உங்கள் வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே எடுத்துக்கோங்க சம்மந்தி, ஆனால் கணக்கு மட்டும் எழுதிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே மயிலோட அப்பா இருந்துட்டு, ஏன் சம்மந்தி எதுக்காக கணக்கெல்லாம் எழுதணும், நம்ம கடை தானே, நேற்று கூட தான் மாப்பிள்ளை உங்கள் வீட்டுக்காக செலவெல்லாம் நிறைய பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவனே வீட்டுக்கு பொருள் எடுத்தாலுமே அவன் கணக்கில் எழுதிடுவான், நீங்களும் கணக்கில் எழுதிருங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தில் நாங்கள் பிடிச்சிட்டு கொடுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து தெளிவாக சொல்லுவோம். மயிலோட அப்பாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. அது எப்படி சம்பளத்தில் பிடிப்பீங்க, அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, என்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த வீடு, என்ன இது கூட எடுக்கிறதுக்கு உரிமை இல்லையா என்ன, என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாண்டியனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, என்ன இந்த ஆள் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் இருந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, எதுக்காக இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறீங்க, எங்கள் வீட்டுக்கே நாங்கள் பொருள் எடுத்தாலுமே கணக்கில் எழுதுவோம், நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்பா இந்த ஆள் இந்த கடையில் வேலை செய்யவே வேண்டாப்பா, நம்ம இந்த ஆளை வர வேண்டான்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மயிலோட அப்பா இருந்துட்டு, என்ன சம்மந்தி இந்த ஆள் அந்த ஆளுன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து சம்மந்தி தொழில் இது வியாபாரம், இதில் அதாவது சொந்த பந்தம்லாம் வெளியே தான், கடைக்குள்ளே தொழிலுன்னு சொல்லி வியாபாரம்னு சொல்லி இறங்கிட்டோம் அப்படின்னா வியாபாரத்தை மட்டும்தான் சம்மந்தி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ புரிய வைக்கிறாங்க. ஆனால் இங்கே மயிலோட அப்பா புரிஞ்சுக்கிறதில்ல, இப்படி தான் பண்ணுவேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கவும் இங்கே சரவணனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அப்பா இந்த ஆள் சுத்தமாக சரியில்லைப்பா, இந்த ஆள் மட்டும் இல்லை இவர் பொண்ணு மயில் அவங்க ஒய்ஃப்னு சொல்லிட்டு குடும்பமாக சேர்ந்து நம்மளை எல்லாரையுமே ஏமாற்றிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா சரவணா சொல்கிற, இந்த கடை பொருளை எடுத்ததுக்காகலாம் இப்படிலாம் ஒரு பழியை போடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க.
இல்லைப்பா, நான் அதை வச்சு மட்டும் சொல்லலை, என்ன ஏமாற்றிட்டாங்கப்பா, என் வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே நம்ம பாண்டியன் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சரவணா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாப்பா, இவர் பொண்ணு மயில் இருக்கால்ல, அவள் எம்ஏ முடிச்சிருக்கிறதா சொல்லி தானே நம்ம வீட்டுக்கே அவங்க பொண்ணு கொடுத்தாங்க. ஆனால் அது உண்மை இல்லைப்பா, அவள் 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பா சரவணா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா அவள் 12ஆம் கிளாஸ் மட்டும்தான் முடிச்சிருக்கா, ஏதோ ஆஃபீஸ்க்கு போகிறேன், நீங்கள் டீச்சர் வேலை கூட வாங்கி கொடுத்தீங்களே, டீச்சர் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சும்மா போயிட்டு ஒன்றுமே தெரியாமல் பித பிதன்னு முழிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு ஹோட்டலில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாப்பா. அந்த ஹோட்டலுக்கு நானுமே சாப்பிட போயிருந்தேன். அன்னைக்கு யதார்த்தமாக தான் போனேன். மயில் பக்கத்தில் நின்று என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்குறா. என் ஃப்ரெண்டெல்லாம் வந்திருந்தான். என்ன உன் பொண்டாட்டி ஏதோ பெரிய ஆஃபீஸில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொன்னீங்க, ஆனால் இப்போ ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பொண்டாட்டி எங்கே வேலை செய்கிறான்னு கூட உனக்கு தெரியாதாடா அப்படின்னு சொல்லிட்டு என்னை அவமானப்படுத்திட்டாங்க. எனக்கு எவ்வளோ அவமானமாக இருந்தது தெரியுமாப்பா, இந்த குடும்பமாக சேர்ந்து நம்மளை ஏமாற்றிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமாவது மயில் என்கிட்ட விஷயத்த சொல்லியிருக்கணும் இல்லைப்பா, அவளும் மூடி மறைச்சிட்டா. குடும்பமாக சேர்ந்து ஃப்ராட் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போது கடைக்கு வேலைக்கு வரன்ற சாக்கில் நம்ம தலையில் மிளகா அரைச்சி கடையில் உள்ள எல்லா பொருளையுமே ஓசியில் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த ஆள் வந்திருக்காரு, இவருக்கெல்லாம் மரியாதையே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த விஷயத்தையுமே இங்கே நம்ம பாண்டியன் கிட்ட சரவணன் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அப்படியே நெஞ்சு அடிக்கிற மாதிரி இருக்குது. சரவணா, நீ சொல்கிறத கொஞ்சம் கூட என்னால் ஏற்றுக்க முடியல. நான் தாண்டா உனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன், நான் சொன்ன மாதிரி தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, மறுப்பு தெரிவிக்காம, ஆனால் உன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனேடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே எங்கள் மயிலோட அப்பா இருந்துட்டு, அது வந்து சம்மந்தி ஏதோ மயில் ஜாதகத்தை என்னென்னமோ சொன்னாங்க, இப்போது படிக்கலை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுமே வர மாப்பிள்ளை எல்லாமே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. குறிப்பிட்ட வயசில் கல்யாணம் ஆகலை அப்படின்னா எப்போவுமே கல்யாணம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்லியிருந்தாரு. அதனால தான் எம்ஏ முடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சின்ன பொய்யை சொல்லி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், மற்றபடி எந்த பொய்யும் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே பாண்டியன் இருந்துட்டு, இதெல்லாம் சின்ன பொய்யா, கல்யாணத்துக்கு அப்புறமாவது இந்த விஷயத்த நீங்கள் சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இப்போது சரவணன் இருந்துட்டு, அது மட்டும் இல்லைப்பா, இப்போது மயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னால அதுவுமே பொய்ப்பா. இப்போ அவள் படிக்கலை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு அவளை அவங்க அம்மா வீட்டிலே எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வந்தேன், இனிமேல் என் முகத்திலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வரணுன்றதுக்காக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா பொய் சொல்லி நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்காப்பா. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போனதுமே அவளோட சுயரூபம் வெளியே வந்துருச்சுப்பா. இப்படி குடும்பமாக சேர்ந்து நம்ம எல்லாரையுமே ஏமாற்றிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டுங்க நம்ம பாண்டியன் கிட்ட சொல்லுவோம். பாண்டியனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போது மயிலோட அப்பா கிட்ட, இங்கே பாருங்க சம்மந்தி, இதுக்கப்புறம் நீங்கள் என் முகத்தில் முழிக்காதீங்க, உங்களை பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருக்குது, தயவு செஞ்சு நான் ஏதாவது கேட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கடையை விட்டு போயிடுங்க, இதுக்கப்புறம் இந்த கடைக்கு வேலைக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது எங்கள் மயிலோட அப்பா வந்து நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. ரொம்பவே அதாவது முகம் வாடி போயிருக்கு. பாக்கியம் வந்து என்னையா நேற்று அம்புட்டு சந்தோஷமாக வந்திருந்தேன், இன்றைக்கி என்னடனா முகம் வாடி போயிருக்கு, ஏதாவது பிரச்சனையாயா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பாக்கியம், அதான் மயில் படிக்கலல்ல, அந்த விஷயத்த எல்லாத்தையுமே சரவணன் பாண்டியன் சம்மந்திக்கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னையா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பாக்கியம், இப்படியெல்லாம் என்னெல்லாம் நடந்ததோ அது எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பாண்டியன் சம்மந்தி இதுக்கப்புறம் கடைக்கே நீங்கள் வரக்கூடாது, உங்கள் முகத்தில் முழிக்கவே எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை துரத்தி விட்டுட்டாங்க, இனிமேல் நான் அந்த கடைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். யோ எதுக்கா ஐயா திடீர்னு மாப்பிள்ளை அந்த விஷயத்த சம்மந்திக்கிட்ட சொல்லணும், நீ ஏதாவது பண்ணி தொலைச்சியாயா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை பாக்கியம், நேற்று பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், விட்டு போனது எல்லாத்தையுமே நீ லிஸ்ட்டு எழுதி வச்சுருந்தல்ல, அது எல்லாமே இன்றைக்கி எடுத்து போடலான்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். சரவணன் மாப்பிள்ளை இதெல்லாம் எடுக்காதீங்க, அப்படி எடுக்கிறதா இருந்தால் காசு கொடுத்துட்டு எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தார். நான் நம்ம கடை தானே, இதில் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 4 வார்த்தை விட்டுட்டேன். அதனால் கோவத்தில் எல்லா விஷயத்தையுமே சம்மந்திக்கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பாக்கியத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒழுங்காக ஒரு நாள் வேலைக்கு போனேன், இப்படியே டெய்லியும் வேலைக்கு போயிட்டு நல்லா சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுப்பேன், அந்த பணத்தை வச்சு கடனை அடைச்சிடலாம், சுடர் கல்யாணத்தையும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் பகல் கனவு கண்டுட்டேனையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சரியா நம்ம இது விஷயமா நம்ம மயில் வீட்டில் போய் பேசிட்டு வருவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலும் சரி மயிலோட அப்பாவும் அவங்க அம்மாவும் கிளம்பி பாண்டியனோட வீட்டுக்கு வராங்க. இப்போது பாண்டியன், பழனி, சரவணன் இவங்க எல்லாருமே கடையில் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பாண்டியன் வந்து கோமதி கிட்ட நடந்து எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரவணனோட வாழ்க்கை இப்படி கெடுத்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு மயிலை கூப்பிட்டு பாண்டியன் வந்து என்னம்மா என்னம்மா இதெல்லாம், நீ எம்ஏ முடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மயிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாம் மாமா, நான் சின்ன பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரவணன் இருந்துட்டு இவ சின்ன பொய்யெல்லாம் சொல்லலப்பா, இவ மிகப்பெரிய பொய்யை சொல்லியிருக்கா, யாராவது குழந்தை விஷயத்துல ஏமாத்துவாங்களா, இவ குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு பொய்யா நாடகம் நடிச்சிருக்கா, இனிமே இவ இந்த வீட்டில் இருக்க வேண்டாப்பா, இவ கூட ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்குமே எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்லவும் எங்கள் மயில் வந்து சரவணன் காலில் விழுந்து அழுகுறாங்க. ப்ளீஸ்ங்க, தயவு செஞ்சு என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடாதீங்க, நீங்கள் தான் எல்லாமே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் காலில் விழுந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு மயில் எந்திரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மயிலுமே எந்திரிச்சு நின்று இங்கே பாருங்க மாமா, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பொய்யெல்லாம் நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன், என்னை இந்த வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ தான் எங்கள் பாக்கியமும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து நிற்கிறாங்க. உடனே பாக்கியம் இருந்துட்டு சம்மந்தி, நீங்கள் கொஞ்சமாவது எங்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்திருக்கீங்களா, எதுக்காக என் புருஷனை என்னென்னமோ சொல்லி திட்டி அனுப்பியிருக்கீங்க, கடைக்கும் வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க, இப்படிலாம் நீங்கள் பேசலாமா, நாங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு கொடுத்துருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வாயாடிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு நீங்கள் பண்ணுனது அயோக்கியத்தானோ, பண்ணுறதெல்லாம் பக்கா வேலை, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போது நியாயமாக இருக்கிற மாதிரியே வந்து எங்ககிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா? பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தவே ஏமாற்றிட்டு இப்போ எந்த தைரியத்தில் எந்த முகத்தை வச்சு நீங்கள் எங்ககிட்ட பேச வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும் எங்கள் பாக்கியம் எதுவுமே பேசாமல் வாயடிச்சு போயிடுறாங்க. அது வந்து சம்மந்தி இங்கே பாருங்கம்மா, பேசவே பேசாதீங்க, தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுங்க. இனிமே இப்படி ஒரு பொய் யாரும் சொல்லக்கூடாது, இப்படி ஒன்று நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் சொல்லுவோம். மயிலுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. மாமா ப்ளீஸ் மாமா, நான் பண்ணுனது ரொம்ப தப்பு தான் மாமா, என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் சொல்கிறாங்க. கோமதியுமே ஏங்க மயில் அப்படி அழுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சரவணன் இருந்துட்டு, அம்மா நீ இறக்கப்படாதம்மா, இறக்கப்படுற அளவுக்கு அவங்க ஒன்றும் நல்லவங்க கிடையாது, குழந்தை விஷயத்தில் யாராவது பொய் சொல்லுவாங்களாம்மா, குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு அவள் நாடகம் நடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாண்டா சரவணா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், எந்த விஷயமா இருந்தாலும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு இருந்திருக்கலாம், குழந்தை மயில் வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஊர் ஃபுல்லாக சொல்லி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போனதும் மயில் கர்ப்பமாகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ அவமானமாக போச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து சொல்கிறாங்க. குழந்தை வயிற்றுல இருந்தால் தானம்மா அங்கே டாக்டருமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இவ தான் பொய்யா நாடகம் நடிச்சிருக்காளே, எனக்கு இருந்தாலும் இந்த பொய் வெட்ட வெளிச்சமாகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு போல, பொய் சொல்கிறது அவங்க குடும்பத்துக்கே சகஜமாக, அதெல்லாம் அசால்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாங்க. இப்போது பாக்கியமும் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம இப்போது இறங்கி போகல அப்படின்னா மயிலோட வாழ்க்கை வீணாக கெட்டு போயிடும், அதுக்கப்புறம் மயில் நம்ம வீட்டுக்கே வந்துடுவா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னா சுடரோட வாழ்க்கை கெட்டு போயிடுமே, அவளுக்குமே நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியாது, எப்படியாவது காலில் கையில் விழுந்தாவது மயிலை இங்கே விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியம் வந்து சம்மந்தி மன்னிச்சிருங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு சடான்னு பாண்டியன் காலில் விழுந்துடுறாங்க. ஐயோ எந்திரிங்கம்மா, எதுக்காக இப்படி காலில் விழுந்து நீங்கள் எங்களை இப்படி குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குறீங்க, நீங்கள் பண்ணுனது ரொம்ப ரொம்ப தப்பு, நீங்கள் இதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும், தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ சரவணன் இருந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே யாராவது நின்றுருந்தீங்க அவ்வளோதான், நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே போயிடுறாங்க. இப்போ வேறு வழியே இல்லை, பாக்கியம் வந்து மயிலை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. பாக்கியம் பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க ஒருத்தவங்க வந்து, என்ன பாக்கியம் மயிலை உன் கூடவே கூட்டிகிட்டு வந்திருக்க, மயிலோட புருஷன் வரலையா, ஓ ஏதாவது சண்டையில் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருங்கம்மா இப்போ தானே வந்தா, ஏன் என் பொண்ணு ஒரு நாள் கூட வந்து என் வீட்டில் தங்கக்கூடாதா என்ன, வந்து நலம் விசாரிக்கிறதுக்கு வந்துடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அவங்கள அனுப்பி விட்டுறாங்க.
இப்போது பாக்கியம் மயிலை திட்டுறாங்க. இங்கே பாருடி, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் உன் வீட்டை விட்டு நீ வரக்கூடாதுன்னு தானே சொல்லியிருந்தேன், எதுக்காகடி உன் வீட்டில் இருந்து இங்கே வந்த, இப்போ சுடரோட வாழ்க்கை கெட்டு போகாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. மயில் இருந்துட்டு எல்லா பழியும் ஏன் மேலேயே போடுங்க, அப்பா தேவையில்லாமல் கடைக்கு போனதுனால தானே இப்படி ஒரு பிரச்சனை வந்தது, நான் எத்தனையோ டைம் அவர்கிட்டயும் சொன்னேன் உன்கிட்டயும் சொன்னேன் கடைக்கெல்லாம் வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பேச்சை கேட்காம அங்கே போயிட்டு திருட்டு வேலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏமாலை பழி தூக்கி போடுறீங்களா, ச்சே உங்களுக்கெல்லாம் எதுக்கு தான் நான் பிள்ளையாக வந்து பிறந்தனோ, எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரவணனோட மனசு மெல்ல மெல்ல மாறுமா, மாறினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ